மாண்புமிகு அம்மா மரணம் தொடர்பாக சி.பி.ஐ விசாரணை நடத்தினால் உண்மை வெளிப்படும் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் எம் எல் ஏ தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திராவிடம் என்றாலே மாண்புமிகு அம்மா தான் என தெரிவித்தார்.
அதனால் அம்மா என்றால் திராவிடம், அம்மாவுக்குள் திராவிடம்ங்கிற வார்த்தை அம்மாவுக்குள் அடக்கம். சிதம்பரம் எப்படி திரு கருணாநிதி அவர்கள் மிகுந்த பழிவாங்கும் குணமுடையவரோ அதுபோல் எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸில் திரு பி சிதம்பரம் அவர்கள் மிகுந்த பழிவாங்கும் குணமுடைய ஒரு அரசியல் தலைவர் அல்லது அரசியல்வாதி. அவர் வந்து எங்களெல்லாம் முன்ன ஃபெராஃப் காஃபி போஸெல்லாம் போட்டப்ப டா இதில் ஒன்றும் பொலிட்டிக்கல் வெண்டேட்டெல்லாம் கிடையாது, law will do its own கோர்ஸ்ன்னாரு. அதுதான் இப்போ அதுவும் பொலிட்டிக்கலாக ஒருத்தருடைய செயல்பாடு. அவர் சிதம்பரம் செய்ததெல்லாம் பாவனிகார் பையன் தலையில் போய் விழுந்த மாதிரி தான் எல்லாம் பேசிக்கிறாங்க. பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர், விசாரணை ஆணையம் வேணும்னு கேட்டு தலைகீழ தவம் இருந்தவர், அவருடைய அணியைச் சேர்ந்த பாபுங்கிற வக்கீலோட துணைவியாரையே அதில் செக்ரட்டரியாக போட்டால் இது எப்படி நியாயமான முறையில் ஒரு விசாரணை ஆணையம் செயல்பட முடியும்? இது வந்து ஒரு நியாயமான விசாரணை ஆணையமாக நடைபெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நம்பிக்கை. ஏன்னா அதில் வந்து உண்மை வெளிப்படும். எங்களுக்கு மடியில் கனம் இல்லாதனால அது உண்மை வெளிச்சத்துக்கு இந்த ஆணையம் மூலம் வரும்னு நினச்சோம். நான் முதலேருந்தே என்ன சொன்னேன், இதில் வந்து விசாரிக்கணும், இதெல்லாம் இந்த ஒரு நபர் கமிஷன், இந்த ரிட்டையர்டு ஜட்ஜை வச்சு பண்ணுறதெல்லாம் அவ்வளோதான் சரியாக வராது. ஏன்னா இதில் வெளிநாட்டிலலாம் போய் டாக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருந்தேன். இது வந்து சும்மா ஒரு ஐவாஸ் மாதிரி போட்டு ஏதாவது ஒன்று எழுதி முடிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் நடக்காது, மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நியாயமான விசாரணை நியாயமான டைரக்ஷனில் போயிட்டுருக்காங்கிறத அதெல்லாம் அந்த இறைவனுக்கு தான் வெளிச்சம்.